திருடிட்டு வந்தோம்ல அந்த சோளக்கருதை வந்து இப்ப சுட்டு சாப்பிட போறோம். நல்லா கறி பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. இது இப்படிதான் இருக்குமான்னு எங்களுக்கே தெரியல. சாப்பிடுற ரெடி ஆயிடுச்சா? இல்லப்பா, ஒரு மாதிரி பூ பூவா பூத்த மாதிரி இருக்கும் தானே.
இது பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு நல்லா இல்ல.
ஐயா, தர்மங்கிரும ஏதாச்சும் பண்ணுங்க ஐயா.
ஆனா திங்க திங்க ஆசை, இன்னும் கேட்டால் பூசை, இப்படிதான் இருக்குது. டிசைன் போட்ட மாதிரி இருக்குது.
Hi hello, welcome back to our channel. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என்னோட டே ரொட்டீனில் வந்து ஒரு டேவை வந்து நான் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா Happy day அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நான் பண்ணின விஷயங்கள் வந்து இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து டெய்லி ஆரி ஒர்க் கிளாஸ் போயிட்டுருக்கேன். கிளாஸ்க்கு டெய்லி போகிறதுனால கண்டிப்பாக வந்து ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் வந்து கொஞ்சம் அதிகமாகும். ஏன்னா டெய்லி நம்ம பார்க்குறவங்கள வந்து அப்படியே நம்மள நம்மளையே அறியாமல் ஒரு குரூப்பாக ஃபார்ம் ஆகிக்குவோம். அந்த மாதிரி தான் நான் வந்து ஸ்டிச்சஸ் போட்டுட்ருக்கிற இடத்துல என்னை சுற்றி இருக்கவங்க, அதாவது திடீர்னு நாங்கள் எல்லாருமே ஒரு கேங்காக மாறிட்டோம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வேறு வேறு இடத்துல கிளாஸ் ரூமில் உட்காந்துருந்தோம். நாங்கள் எல்லாரும் வந்து வேறு இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஷிஃப்ட் பண்ணாங்க. அந்த மாதிரி ஷிஃப்ட் பண்ணும்போது நாங்கள் எல்லாரும் உட்காந்துருந்த இடத்துல அப்படியே எங்கள் எல்லாரையுமே நாங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸாக ஏற்றுக்கிட்டோங்கிற மாதிரி தான். ஏன்னா டெய்லி போகிறதுனால கண்டிப்பாக இந்த மாதிரி சர்க்கிள், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் வந்து அதிகமாகும். அந்த மாதிரி தான் எங்களுக்கு வந்து ஒரு ஏழு எட்டு பேர் வந்து நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக ஆயிருக்கோம். எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் தான் கிளா எங்கள் கிளாஸில் கிளாஸ் ரூமில் இருக்கவங்க எல்லாருமே. ஆனால் கூட பக்கத்தில் உட்காந்துருக்கவங்க கூட இன்னும் கொஞ்சம் நட்பு அதிகமாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான் எங்களோட குரூப்பு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா காஃபி எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு நான் ரெடி பண்ணியிருக்கேன். ஏன்னா ஒரு நாலஞ்சு நாளாக எய்ம் பண்ணேன் காஃபி எடுத்துகிட்டு போகலான்னு. ஒரு நாள் காஃபி தூள் இருக்கும், ஒரு நாள் ஃப்ளாஸ்க்கை காணான்னு தேடினேன். அது மாதிரி ஏன்னா ஃப்ளாஸ்க் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுறது கிடையாது, எப்போ தேவையோ அப்போ மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். அதனால் ஃப்ளாஸ்க் வந்து என்கிட்ட எங்கே வச்சேன்னு தெரியாமல் தேடிட்டு இருந்தேன். அந்த மாதிரி தேடி ஃப்ளாஸ்க் எடுத்துட்டேன். அப்புறம் காஃபி தூள் இல்லை ஒரு நாள். அதுக்கப்புறம் சரி இன்னைக்கு கண்டிப்பாக பண்ணணும்னு சொல்லிட்டு நேற்றே காஃபி தூள்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இன்னைக்கு காலையில் எல்லா வேலைகளையுமே முடிச்சுட்டு கிளம்பும்போது, அதாவது எல்லா ஒர்க்கும் கிளம்பி முடிச்சாச்சு, கிளம்ப போகிறோம் அப்படிங்கிறப்ப காஃபி போட்டுக்கலாம், அப்போ தான் சூடாக இருக்கும். ஏன்னா இந்த ஃப்ளாஸ்க் வந்து நான் யூஸ் பண்ணி ரொம்ப நாளாச்சு, கிட்டத்தட்ட டூ இயர்ஸ்க்கு மேலேயே ஆயிடுச்சு. அதனால் இந்த ஃப்ளாஸ்க்கை வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல, சூடு தாங்குமா அப்படிங்கிறது தெரில. அதனால கிளம்புறப்ப போட்டுக்கிட்டோன்னா ஒரு டூ ஹவர்ஸ் தானே, கண்டிப்பாக இருக்கும் அப்படின்ட்டு அந்த டைம் தான் காஃபி போட்டேன். காஃபி வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் எப்படி பிடிக்கும், சுகர் எப்படி பிடிக்கும், ஸ்ட்ராங் எப்படி பிடிக்கும், அந்த மாதிரிலாம் நேற்றே கேட்டுட்டு வந்துட்டு இன்றைக்கி வந்து எல்லாருக்கும் காஃபி போட்டு எடுத்துகிட்டு போயிருந்தேன். நான் எடுத்துகிட்டு போயிருந்ததுனாலயோ என்னவோ காஃபி எங்களுக்காக வெயிட் பண்ணவும் டைம் ஃபாஸ்ட்டாக லெவன் தேர்ட்டி ஆயிடுச்சு. நாங்கள் அந்த டைம் வந்து காஃபி குடித்தோம். காஃபி வந்து பார்த்திங்கன்னா ஒரு எனர்ஜெட்டிக் ட்ரிங்க் அப்படிங்கிறது வந்து காஃபி பிரியர்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த மாதிரி தான் எங்களுக்கு அன்னைக்கு திடீர்னு அந்த டைம், ஏன்னா காஃபி குடிக்காம ஒரு கண்டினியூஸாக ஒரு டென் டேஸ்க்கு மேலே இருந்துட்டு திடீர்னு அன்னைக்கு காஃபி குடிக்கவும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த டே வந்து ரொம்ப ஹாப்பியாக போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாரும் காஃபி குடிச்சிட்டு மறுபடியும் எங்கள் ஸ்டிச்சஸை ஸ்டார்ட் பண்ணி சூப்பராக முடிச்சுட்டு அன்னைக்கு டே வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து லஞ்சு சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு ஈவினிங் விளாக் பார்க்கலாம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் பாருங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோள கருது வந்து லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, திருடிட்டு வந்தோம்ல, அந்த சோள கருதை வந்து இப்போ சுட்டு சாப்பிட போகிறோம். எங்ககிட்ட இருக்க கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸை வச்சு நாங்கள் சுட போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் கட்டைங்கெல்லாம் எடுத்திருக்கோம். அதில் வந்து சாக்கோல் வந்து கொஞ்சமாக கொஞ்சம் தான் இருக்குது எங்கள்கிட்ட, அதனால் அதையே வச்சு எரிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து சோளக்கருதை வந்து சுட போகிறோம். சோளக்கருது பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்சு போயிருக்கு. இது எந்த அளவுக்கு வரும்னு தெரில. முடிஞ்ச அளவுக்கு சுட்டு சாப்பிடலாம் அப்படின்ட்டு தான் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இது நல்லா காஞ்சிருக்கு. இந்த அளவுக்கு காஞ்சிருக்குமான்னு நாங்களே எதிர்பார்க்கலன்னா அங்கே பிக்கும் போதே காஞ்சுதான் இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா நல்லா விளைஞ்ச கருதா இருக்கு, ஆனா காஞ்சு போயிருக்கு. எப்படி வரும்னு தெரியல, பாப்போம். நல்லா கறி பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. இது இப்படிதான் இருக்குமான்னு எங்களுக்கே தெரியல. நாங்க இன்னைக்குதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி சுட்டுட்டு இருக்கோம். நெருப்புல காமிக்கணுமா இல்ல அந்த அனல்ல வைக்கணுமான்னு தெரியல. ஆனா நல்லா கறி பிடிச்சிருச்சு. தொடச்சா போகுது துணியை வச்சு இந்த கருப்பா இருக்கதெல்லாம். ஆனா இந்த மாதிரி இருக்கிறது வந்து ஒரு துணியை வச்சு தொடச்சா போகுது, துணியில கருப்பா ஒட்டிக்குது. இப்படிதான் இருக்குமான்னு தெரியல. எல்லாம் முடிச்சிட்டு சாப்பிட்டு பார்ப்போம், அப்பதான் தெரியும். நான் நினைக்கிறேன் காஞ்சு போயின சோளக்கருதா இருந்தாலும் அதை பேசாம குக்கருக்குள்ள போட்டு எண்ணெய் ஊத்தி அப்படியே பொரிய விட்டுருவாங்கல்ல, அது மாதிரியாவது பண்ணிருக்கலாம். இது மாதிரி பண்ணி வேஸ்ட் பண்ணிட்டோமோன்னு நினைக்கிறேன்.
ஒரு பாப்கார்ன் மாதிரியா?
ஆஹ் பாப்கார்ன் மாதிரியாவது பண்ணியிருந்திருக்கலாம். இது மாதிரி பண்றேன்னு சொல்லி ஃபுல்லா பாருங்க கறிக்கொட்டையா இருக்குது.
ம், சரி என்ன ஆனாலும் சரி சாப்பிட்டு பார்த்து ரிசல்ட்டை வந்து பார்த்துருவோம். ஒரு பை வந்து கறி கறி கலர்ல ஆனது மிச்சம். அடுத்து சாப்பிட்ற ரெடி ஆயிடுச்சா? இல்லப்பா, ஒரு மாதிரி பூ பூவா பூத்த மாதிரி இருக்கும் தானே. ஒரு மாதிரி சின்ன வயசுல ஸ்கூல் படிக்கும்போது பாத்தீங்கன்னா பாட்டி கடைன்னு சொல்லுவாங்கல்ல, ஸ்கூல் பக்கத்துல கேட்டு கிட்ட எல்லாம் இருக்கும்ல, அந்த பாட்டி கடையில இது மாதிரி சுட்டு தருவாங்க. அந்த கடையில வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரிதான் இருக்கும். ஆனா இது மேல வந்து ஒரு மாதிரி பூ, ஒரு மாதிரி பாப்கார்ன் எப்படி பொரிஞ்சிருக்கும் அந்த மாதிரி இருக்கும்.
என்ன பொழப்பு நம்ம வாழ்க்கை மயமா போய்.
இது பத்தாதுன்னு கண்டுபிடிச்சு நெய்ய வேற ஊத்திட்டு இருக்காங்க. நெ- நெய்ய வேற கொஞ்சம் வேஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு. இதுல வந்து பாத்தீங்கன்னா
இதுல ஒண்ணும் குறைச்சலடா, இதுல ஒண்ணும் குறைச்சல.
மிளகாத்தூள் வேற, உப்பு வேற.
ரெடி.
இங்க நான் ஒண்ணு
ஊதி சாப்பிடு.
இப்படிதான் இருக்கு.
சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்குன்றாங்க, நானும் சாப்பிட்டு பார்த்து சொல்றேன். பாப்கார்ன் டேஸ்ட்ல தான் இருக்கு. ஆனா அந்த அளவுக்கு நல்லா இல்ல.
நல்லா சாப்பிடுறேன். முதல்ல நம்ம ரெடி பண்ணி பார்த்துருக்கு எப்படி சோளப்படுறது
என் கூட ஸ்கூல் படிக்கும்போது, நான் வந்து சின்ன பிள்ளையில ஸ்கூல் படிக்கும்போது பாத்தீங்கன்னா மகாலட்சுமின்னு ஒரு பொண்ணு இருக்கும். அந்த பொண்ணோட வீட்டுக்கிட்ட வந்து ஒரு பெட்டி கடையில இந்த மாதிரி பாப்கார்ன்லாம் பொரிப்பாங்கல்ல, அந்த மாதிரி பொரிக்கிறப்ப பொரியாத அந்த கார்னெல்லாம் வந்து தனியா பாக்கெட் போட்டு விற்பாங்க. அதை வந்து ஸ்கூல் படிக்கும்போது அந்த பொண்ணு வாங்கிட்டு வரும். ஒரு பாக்கெட் அஞ்சு ரூபா அந்த மாதிரி தான் நினைக்கிறேன், ஞாபகம் இல்லை எவ்வளோன்னா. ஆனா அந்த பாக்கெட்டை வந்து எல்லாருமே ஒரே ரவுண்டுக்கு தான் வரும், எங்க ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாரும் சேர்ந்து சாப்பிடும்போது. அந்த மாதிரி இருக்குது இது. ஆனா பாட்டி கடைங்கள்லாம் இருக்கும்ல, இந்த மாதிரி தணல் போட்டு அதுல சுட்டு தருவாங்க, அந்த மாதிரி இல்ல. ஆனா இது ஒரு வேற மாதிரி இருக்கு. சுத்தி காட்டு.
கொட்டுறதுக்கு இப்போ.
இப்படிதான் இருக்கு. ஏதோ நாங்களே ரெடி பண்ணி சாப்பிட்டதுனால கொஞ்சம் ருசியா இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஐயா தர்மம் கிரும ஏதாச்சும் பண்ணுங்க ஐயா.
இது பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நல்லா இல்லை. ஆனா திங்க திங்க ஆசை, இன்னும் கேட்டால் பூசை மாதிரி தின்னுட்டே உட்காந்துருக்கோம். சுடுது, கையிலேயே வச்சிருக்க புள்ள. ம். இப்படிதான் இருக்குது. டிசைன் போட்ட மாதிரி இருக்குது. ம்.
இன்னும் சுடணும்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக போணுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you so much. Next சூப்பரான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you, bye.